விடுதலையருளும் கிறிஸ்து. கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் இல்லை, கிறிஸ்துவே எல்லாரிலும் எல்லாருமாயிருக்கிறார். கொலோசெயர் மூன்று பதினொன்று. கருப்பின மக்களின் வாழ்வுரிமைக்காக கடுமையாக போராடியவர் மார்ட்டின் லூத்தர் கிங். மக்களின் உரிமைகளை மீட்டு தருவதற்காக மாண்ட்கோமாரி என்ற இடத்தில் பேருந்துகள் புறக்கணிப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தை தலைமை வகுத்தவர் மார்ட்டின் லூத்தர். இது ஒரு நாள் நடைபெற்ற போராட்டம் அல்ல. இப்போராட்டம் ஓர் ஆண்டையும் கடந்து முன்னூற்றி எண்பத்தி ஓரு நாட்கள் நடந்த நீண்ட நெடிய போராட்டம். இந்த போராட்டத்தை வழிநடத்திய மார்ட்டின் லூத்தரின் வயது இருபத்தி ஆறு. இந்த போராட்டத்தின் மூலம்தான் கருப்பின மக்களுக்கு குடியுரிமையும் வாக்குரிமையும் தரும் சட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் அமெரிக்காவில் நிறைவேற்றப்பட்டன. இப்படி நீண்ட நாள் போராட்டத்தின் நிமித்தமாக மக்கள் விடுதலை பெற முடிந்தது. பவுல் கொலோசெய திருச்சபை மக்களுக்கு எழுதுகின்ற போது கிறிஸ்து விடுதலை தருகின்றவராக இருக்கின்றார். ஆகவே நாம் பழைய மனிதனை களைந்து புதிய மனுஷனை தரித்துக் கொள்ள வேண்டும் என அழைப்பு கொடுக்கின்றார். ஆதி திருச்சபையில் திருமுழுக்கு பெறுவோர் மேலாடைகளை கழற்றிவிட்டு தண்ணீரில் இறங்கினர். திருமுழுக்கு பெற்ற பின் வெண்ணிற ஆடையை தரித்து கொண்டனர். கிறிஸ்துவின் சாயலை நாம் தரிக்கின்ற போது விடுதலையை பெற முடியும். தயவையும் மனத்தாழ்மையையும் சாந்தத்தையும் பொறுமையையும் தரித்து கொண்டு நம் குறைகளை உணர்கின்ற போது குயவன் பானைக்கு புதிய வடிவம் கொடுப்பது போல் நமக்கு தந்து விடுவிப்பார். ஆகவே இறை மக்களாகிய நாம் வேற்றுமை களைவோம், ஒற்றுமை நிலைநாட்டி கிறிஸ்துவின் சாயலை அணிந்து அடிமை வாழ்விலிருந்து விடுபடுவோம். பிறரது துன்பங்களை ஆற்றுகின்றவர்களாக நம்மை ஒப்படைக்கும் போது கிறிஸ்துவில் நாம் பெற்றுக்கொண்ட விடுதலையால் பிரகாசித்திடுவோம். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, எங்கள் நிலைத்திருக்கும் பழைய மனித இயல்பினை களைந்து புதிய மனித இயல்பினை தரித்து வாழ அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.